உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொண்டு நான் பேசுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் இன்று உங்களோடு பகிர போகிற தலைப்பு என்னவென்றால், மெட்ராஸிலும் தமிழகம் எங்கும் மாணவர்களுடைய பிரச்சனைகள், மாணவர்கள் குழுவாக சேர்ந்து தாக்கிக் கொள்வதும், அதனால் மாணவர்கள் அங்கே மிகப்பெரிய இன்னல்களுக்கு உள்ளாவதும் உயிரிழப்பு ஏற்படுவதும் சகஜமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயமாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு, கல்வித்துறை இதற்கு என்ன செய்ய போகிறது? இதை அவர்கள் ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவர்களுடைய மனநிலை என்ன, அதை பற்றியெல்லாம் அவர்கள் சைக்காலஜிக்கலாக அதை பற்றி ஒரு ஸ்டடி பண்ணி அவர்களை நல்ல வழியிலே நடத்துவதற்கு நாம் முயல வேண்டும். அதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய பள்ளி கால் கல்லூரியினுடைய துறைகள் எல்லாம் செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்க வேண்டும் என்பதுதான் நான் பேசுகின்ற விஷயம். ஏனென்றால் மெட்ராஸிலே ஒரு மாணவர் அங்கே தாக்கி உயிரிழந்த சம்பவம், அதனால் அது உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று அங்கே அவர்கள் மற்ற மாணவர்களை எல்லாம் அவர்கள் அழைத்து அவர்களுக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஒரு குழந்தையை பிறக்க வைத்து அதுப்பதற்கு அவர்களை வளர்க்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பது பெற்றோர்களுக்குத்தான் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை வளர்த்து வருகின்ற ஒரு பெற்றோர்கள் அந்த மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்கும் போது குடும்பமே நிலைகுலைந்து போகிறது. தமிழ்நாடு அரசு இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு எந்த ஒரு குடும்பமும் கஷ்டப்படக்கூடாது என்கிற எண்ணத்திலே இந்த அரசு செயல்பட வேண்டும். இந்த அரசு எப்படி செயல்படுகிறது என்பதையெல்லாம் பார்க்கும்போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. முதல்வர் சொல்கிறார், இது குறையே சொல்ல முடியாத ஆட்சி என்று.
ஆனால் என்ன நடக்கிறது? ஒரே ஊரிலே கள்ளச்சாராயம் குடித்து அறுபது பேர்கள், வரலாற்றிலேயே நிகழாத ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே சாத்தனூரிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வெள்ளத்தில் அங்கே அணையை இரவிலே திறந்துவிட்டு அங்கே வெள்ளத்தை உண்டாக்கி நிறைய குடும்பங்கள் எல்லாம் பல நாட்கள் அங்கே தத்தளித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் நாம் பார்க்கிறோம். நிர்வாகத்தில் உள்ள அதிகாரிகள் திறம்பட செயல்படாத காரணம்தான் என்பதை நாம் உணர வேண்டும். கிருஷ்ணகிரியிலே அங்கே அவர்கள் கட்டிய தடுப்பணை அல்லது பாலம் மூணே மாதத்தில் அவர்கள் தண்ணியிலே அடித்து சென்ற நிகழ்ச்சியெல்லாம் நாம் பார்க்கும்போது மிக்க வருத்தமாக கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி அவர்கள் கட்டுகிறார்கள் பாலத்தை. அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வெள்ளம் வரும் என்பதையெல்லாம் தெரியாமல் அவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்களா? இல்லைன்னா கடந்த காலத்தில் இதே மாதிரியான வெள்ளம் வராதனால் அவர்கள் அதையெல்லாம் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் கட்டுகிறார்களா என்பதையெல்லாம் நமக்கு தெரியவில்லை. இப்படி ஒரு தவறான ஒரு நிர்வாகத்தை இங்கே தமிழ்நாட்டிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் முதல்வர் அவர்கள் இது குறை சொல்ல முடியாத ஆட்சி என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நிர்வாகத்திலே இருக்கின்ற அதிகாரிகள் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை அவர்கள் தரவில்லை. அதிகாரிகளுடைய தவறு இங்கே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அணையை திறந்ததும் பாலத்தை தவறான முறையிலே அவர்கள் டெண்டர் கொடுத்து கட்டியதும் எல்லாம் அதிகாரிகளுடைய தவறு தான். அரசியல்வாதிகளை பற்றியெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து தவறான முறையிலே அவர்கள் தன்னுடைய தங்களுடைய பணியை அவர்கள் சிறம்பட செய்யவில்லை என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அதனால் இந்த நமது முதல்வர் சொல்வது போல இங்கே குறையே சொல்ல முடியாத ஆட்சி, மாணவர்கள் எல்லாம் இங்கே அவர்களை அடித்து கொண்டு அவர்கள் இனி தாக்கிக் கொள்கிறார்கள் என்பதையெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு வருத்தமான ஒரு நிகழ்வு. இதற்கு என்ன ஒரு காரணம், இதுக்கு எது இப்படி எப்படி இந்த இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி ஆய்வு செய்வதற்கு நான் அன்போடு நமது முதல்வர் அவர்களையும் கல்வித்துறை அமைச்சர்களையும் கேட் கேட்டுக்கொள்வது, நீங்கள் committee போட்டு இதையெல்லாம் இதை ஒரு ஸ்டடி பண்ணி அதற்கான ஒரு முடிவுக்கு வந்து அதற்கான ஒரு சொல்யூஷனை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும். சும்மா ஏதோ ஒரு நிகழ்வு நடந்ததுனால அதுக்கு பிறகு நிகழ்வு நடக்காது என்பது போல நாம் செயல்படக்கூடாது. தயவு செய்து அதனால் இந்த மாணவர் விஷயத்திலே நீங்கள் தயவு செய்து இந்த மாணவ சமுதாயம் வந்து அமைதியான ஒரு முறையிலே ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் கல்வி பயில வேண்டும். அதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது பெற்றோர்களாயும் பெரியவர்களாயும் நம்மளுடைய கடமை. அதிகாரத்தில் இருக்கின்ற நீங்கள், உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது, நீங்கள் கண்டிப்பாக இதுக்காக ஒரு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் பணிவோடு கேட்டுக்கொண்டு, இது மாதிரியான ஒரு மாணவர்களுடைய இழப்பு நடக்கக்கூடாது வருங்காலத்திலே. அது பெற்றோர்களும் பெரியோர்களும் நம்மை போன்ற வயதானவர்களுடைய கடமை. அதற்கு இந்த அதிகாரத்திலே இருக்கின்ற ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.